வணக்கம், இது நம்ம Polity Hub. நான் உங்கள் அஞ்சு. பாஜகவினுடைய தேசிய செயல் தலைவராக பீகாரினுடைய ரோட் மற்றும் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் நிதின் நபி அவர்கள் வந்து நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இவரை பார்லிமெண்ட் குழுவினர் சேர்ந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு அதை வந்து பாஜகவினுடைய தேசிய பொதுச் செயலாளர் அருண் சிங் அவர்கள் நேற்று அறிவிச்சிருந்தார். அந்த அறிவிப்பு வந்ததிலிருந்த எல்லாருக்கும் யார் இந்த நிதின் நபி அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருந்தது. ஏன்னா பாஜகவில் யார் செயல் தலைவராக இருக்காங்களோ அவங்க கிராஜுவலி என்டார்ஸ்மெண்ட் பண்ணி அவங்க தான் அடுத்த தேசிய தலைவராக வந்து மாறுவாங்க. ஸோ அதனால அடுத்த தேசிய தலைவர் நட்டாக்கு அப்புறமா வந்து, ஏன்னா ஜேபி நட்டா அவர்கள் 2020 ஜனவரி மாதம் வந்து இவர் நியமனம் செய்யப்படுறாரு. ஆனால் நட்டாவினுடைய அந்த பதவி காலம் வந்து முடிவடையுது. ஆனால் இருந்தாலுமே வந்து 2025 பாராளுமன்ற தேர்தல், அதுக்கப்புறமா நிறைய இடங்கள்ல வந்து சட்டமன்ற தேர்தல் நடந்தது அப்படின்றதுனால ஜேபி நட்டா அவருடைய பதவிக்காலம் வந்து நீடிக்கப்பட்டிருந்தது அப்படின்றத பார்த்தோம். ஸோ எப்போ ஜேபி நட்டா அவர்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணப்படுவாரு, இல்லை அவர் தான் தொடர்ந்து இருப்பாரா, இல்லை அவருக்கு ரீப்ளேஸ்மெண்டா யார் வருவாங்க அப்படின்ட்டு பல பெயர்கள் வந்து அடிபட்டது. அதுல முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமிழகத்தினுடைய பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய பேரா இருக்கட்டும், மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், புரந்தேஸ்வரி, அது மட்டும் இல்லாம இம்பார்ட்டண்டா பெண் தலைவர்கள் தான் வருவாங்களோ அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்து பேசப்பட்டது. அதே நேரத்துல மத்திய அமைச்சர் பூபேந்தர் யாதவ், முன்னாள் ஹரியானுடைய முதல்வர் மனோகர்லால் கட்டார், மத்திய விவசாய அமைச்சராக இருக்கும் சிவராஜ் சிங் சௌஹான் அவர்கள், இவங்க பேரெல்லாமே அடிபட்டிருந்து இந்த பெண் தலைவர்கள் முக்கியமாக வரலாம், அது இல்லைன்னா இந்த ஆண் தலைவர்கள் வந்து வரலாம் அப்படின்ற மாதிரியான பேச்சு அடிபட்டப்போ இந்த லிஸ்ட்லயே இல்லாத ஒருத்தர் வந்து லிஸ்ட்லயே இல்லையேப்பா அப்படின்ற மாதிரி நிதின் நபி அவர்கள் வந்து இப்போது செயல் தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. So gradually he is going to be the state president அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஆனா பொதுவாக செயல் தலைவர்கள் தலைவராக வருவாங்க அப்படின்ட்டு இருக்கும்போது ஜேபி நட்டா அவர்கள் தலைவராக இருந்தப்போ amitshah அவர்கள் வந்து செயல் தலைவராக இருந்தார். ஆனா amitshah அவர்கள் தலைவராக என்டோர்ஸ்மெண்ட் பண்ணப்படல அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க குறிப்பிடத்தக்கது. வெறும் 45 வயதான நிதின் நபி அவர்கள் தான் பாஜகவுடைய முதல் யங்கஸ்ட் ஒர்க்கிங் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லலாம். நிதின் நபி அவருடைய தந்தை யார் அப்படின்னு பார்த்தோம்னா நபி கிஷோர் பிரசாந்த் சின்ஹா அவர்கள் தான். இவர் வந்து சங்குடைய, அதாவது ஜன்சங்குடைய மெம்பராக இருந்திருக்காரு. இவர் வந்து ஒரு எக்ஸ் எம்எல்ஏ அப்படின்றது தெரியுது. ஸோ இவருடைய தந்தையின் மறைவுக்கு அப்புறமா நிதின் நபி அவர்கள் வந்து அரசியல்ல ரொம்பவே ஆழமாக செயல்படுறார் அப்படின்றது தெரியுது. 2006 இவர் வந்து ஒரு பை எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்றார். அதுல வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா கிராஜுவலி இவர் 4 இதுல வந்து ஜெயிக்கிறார். 2010, 2015, 2020, 20, 2025 இந்த 4 எலெக்ஷன்லையும் வந்து அவர் ஜெயிச்சு எம்எல்ஏவாக தொடர்ந்து செயல்பட்டுட்டு வராரு. இவருடைய ஒர்க்கை பத்தி எல்லாருமே சொல்லும்போது கிரவுண்ட் பாலிடிக்ஸ்ல ரொம்பவே டீப் ரூட்டடா இருக்க ஒருத்தர், ரொம்ப சைலண்டான ஒரு ஆள், ஆனா செயல்ல வந்து செயல் வீரராக இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் வந்து நிதின் நபி அவர்கள். அண்ட் முக்கியமாக கிரவுண்ட் பாலிடிக்ஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சு அதற்கு ஏற்ப வந்து செயல்படுபவர். அண்ட் அலைன்ஸையும் கரெக்டா இன்டாக்டா வைக்கிறதுலையும் வந்து இவர் கெட்டிக்காரர் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இவர் வந்து சத்தீஸ்கர்ல எலெக்ஷன் ஒர்க்ல இருக்கும்போது இவருடைய செயலை பார்த்து, இவரோட ஒர்க்கிங்கை பார்த்து amitshah அவர்களுக்கு அவருடைய ஒர்க் பிடிச்சுதான் நெக்ஸ்டாக amitshah அவர்கள் டெல்லி எலெக்ஷன்லேயும் வந்து இவருக்கான இடமும் பொறுப்பும் வந்து கொடுக்கப்படுது. அதுலேயும் சிறப்பாக செயல்படுறாரு. கேம்பெயின் எல்லாமே சூப்பராக பண்றாரு, எல்லாமே சூப்பராக ஆர்கனைஸ் பண்றாரு நிதின் நபி அவர்கள். அதுக்கப்புறமா தான் பார்க்குறோம் டெல்லியில 2025 தான் 3 டிகேட்ஸுக்கு அப்புறமா டெல்லியில ரேகா குப்தா அவர்கள் சிஎம் ஆகுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா டெல்லியில ஒரு சிறப்பான வெற்றியை வந்து பாஜக பல வருடங்களுக்கு அப்புறமா கொடுத்தது, ஓவர் 3 டிகேட்ஸ் அப்படின்றது. ஸோ அதற்கு இவரும் ஒரு காரணமாக இருந்தார் அப்படின்றது தெரியுது. ஸோ இவர் வந்து நேற்று அவருக்கு அந்த பதவி கிடைச்சதுக்கு அப்புறம் பேசும்போது இவரும் சொல்றாரு, அடுத்ததாக நடக்க போற தமிழ்நாடு எலெக்ஷனாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா கேரளா எலெக்ஷன், யூபியில் வரப்போற எலெக்ஷன், இதுல எல்லாமே வந்து என்னுடைய முழு பங்களிப்பையும் நான் போட்டு சிறப்பாக செயல்படுவேன் அப்படின்ட்டு சொல்லி நிதின் நபி அவர்கள் சொல்லியிருக்கார். முக்கியமாக பீகார் எலெக்ஷன் நடக்கும்போது பீகார்ல நிதின் நபி அவர்கள் கண்டஸ்ட் பண்ணி இப்போ பீகாருடைய மினிஸ்டராக இருக்கார் அவரும். ஸோ nitin nabin அவர்கள் அங்கே கண்டஸ்ட் பண்ணும்போது amitshah அவர்கள் கேம்பெயினுக்காக பீகார் வராரு. அப்போ பாட்னால இருக்க நிதின் நபி அவருடைய ரெசிடென்ஸுக்கு நேராக amitshah அவர்கள் அவர் வீட்டுக்கே வந்து போறார் அப்படின்றதையும் பார்க்குறோம். ஸோ எந்த அளவுக்கு கட்சியில அவருடைய முக்கியத்துவம் இருக்கு அப்படின்றத வந்து இந்த இடத்துல வந்து தெரியுது. யூத் விங்ல தன்னோட பயணத்தை ஆரம்பிச்ச நிதின் நபி அவர்கள் அதுக்கப்புறமா எலெக்ஷன் ஒர்க்ஸ்ல எல்லாமே வந்து ஒரு கீ ரோலை வந்து பிளே பண்ணியிருக்கு. அதுக்கப்புறமா தற்போது செயல் தலைவராக ஆகிறாரு, பாஜகவுடைய தேசிய செயல் தலைவர். டு that அடுத்ததாக இவர் தேசிய தலைவரும் ஆகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமும் இங்க இருக்கு அப்படின்னு பாக்குறோம். முக்கியமாக நிதின் நபி அவர்களே தேசிய செயல் தலைவராக போட்டதுலேருந்து பாஜக வந்து யங் ஜெனரேஷனுக்கு, ஏன்னா நிதின் நபி அவர்களுக்கு 45 வயது ஆகுது அப்படின்றதுனால யங் ஜெனரேஷனை வந்து அடுத்த தலைமுறையை வந்து பாஜக ப்ரொமோட் பண்ணுது அப்படின்ற விஷயத்தையும் வந்து இங்க பேசு பொருளாக பாஜக மாற்றியுள்ளது. ஏன்னா பாஜக எப்பவுமே நோன் ஃபார் சர்ப்ரைசஸ் அப்படின்னு சொல்லலாம். எப்போ பதவி கொடுக்க போறாங்க, யாருக்கு கொடுக்க போறாங்க, என்ன ஸ்டெப் எடுக்க போறாங்க அப்படின்றது எல்லாரும் ஒரு விதத்துல யோசிச்சுட்டு இருப்பாங்க. மேபி பாஜக இதுதான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஆனா அதுக்கு அப்போசிட்டா பாஜக ஒரு விஷயத்த பண்ணும். அண்ட் மோஸ்ட்லி பாஜக அதுல வெற்றியும் பெறும் அவங்க எடுக்கிற டிசிஷன்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ பார்ப்போம், நிதின் நபி அவர்கள் அடுத்ததாக செயல் தலைவர்ல இருந்து, ஒர்க்கிங் பிரசிடென்ட்ல இருந்து தேசிய தலைவராக, பாஜகவின் தேசிய தலைவராக நிதின் நபி அவர்கள் மாறுவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி.